குர்ஆன்ல ஏராளமான எண்ணற்ற அறிவுரைகளை இஸ்லாம் உங்களுக்கு சொல்லித் தருகிறது. அதுல குர்ஆன்ல சொல்லக்கூடிய முதன்மையான அறிவுரை என்ன, போதனை என்ன? இறைவன் ஒருவன், இறைவனை மட்டுமே நீங்கள் வணங்க வேண்டும். மறுமையில உங்களுக்கு விசாரணை இருக்கிறது. இறைவனை நம்பக்கூடியவர்கள் சொர்க்கத்துக்கு செல்வார்கள், இறைவனை நம்பாதவர்கள் நரகத்துக்கு செல்வார்கள். இதெல்லாம் குர்ஆன் சொல்லக்கூடிய கான்செப்ட். அதற்கு அடுத்து குர்ஆன்ல அதிகமாக பேசக்கூடிய செய்தி என்ன? குர்ஆனை நீங்க நிறைய படிச்சு பாருங்க, முழுக்க முழுக்க நல்லறங்கள் தான். தர்மம் செய்யுங்கள், ஜக்காத்து கொடுங்கள், ஏழைகளுக்கு உதவுங்கள், பெற்றோரை கவனிங்கள், வறியவர்களுக்கு உதவுங்கள், அனாதைகளுக்கு உதவுங்கள், நாடோடிகளுக்கு உதவுங்கள், இல்லை என்று யாசிக்கக்கூடியவர்களுக்கு உதவுங்கள் என்று திருமறை குர்ஆனில் அதிகமாக நீங்கள் பார்க்கக்கூடிய போதனையை பார்த்தால் மனித நேயம்தான் திருமறை குர்ஆனுடைய முக்கிய போதனையாக இருக்கக்கூடிய காட்சியை நீங்கள் பார்க்கலாம். திருமறை குர்ஆனிலே இறைவன் சொல்லி காட்டுகிறான், நம்பிக்கை கொண்டு நல்லறம் செய்யக்கூடியவர்களுக்கு நற்செய்தியை நீங்கள் சொல்லுங்கள். பஸீர் இல்லதீன ஆமனு வ அமிலு சாலிகாத், நம்பிக்கை கொண்டு நல்லறம் செய்யக்கூடியவர்களுக்கு நீங்கள் நற்செய்தியை சொல்லுங்கள். இதுல குர்ஆன் என்ன சொல்கிறது? நம்பிக்கை கொண்டு நல் அறம் செய்யக்கூடியவர்கள். நல்லறம்னா என்ன? குர்ஆன் உங்களுக்கு பல இடங்களிலே விளக்குகிறது. குர்ஆனுடைய ஒவ்வொரு போதனைகளையும் நீங்கள் பார்ப்பதாக இருந்தால், படிப்பதாக இருந்தால், அதில் இருக்கக்கூடிய மனிதநேயம் அவ்வளவு ஒரு மனிதநேயமான போதனைகளை திருமறை குர்ஆன் உங்களுக்கு சொல்லி காட்டுறதை நீங்க பார்க்கலாம். இறைவன் குர்ஆன்ல சொல்லி காட்டுறான், வட்டிக்கு வாங்காதீர்கள். அதே போல எம்கக்குல்லாஹு ரிபா வ யுரிபி சதக்கா, வட்டியை இறைவன் அளிக்கிறான், தர்மங்களை இறைவன் வளர்க்கிறான். இன்னைக்கு வட்டிக்கு வாங்கி கொடுக்கிறதுங்கிறது மனிதநேய தன்மைக்கு எதிரானதா, மனிதநேய செயலா? யோசிச்சு பாருங்க. யார் வட்டிக்கு வாங்குகிறார்களோ கொடுக்கிறார்களோ அவர்களிடத்திலே மனிதநேய தன்மை இல்லை என்று சொல்லிவிடலாம். திருமறை குர்ஆன் சொல்லுகிறது, பெண்களை நீங்கள் திருமணம் செய்வதாக இருந்தால் அவர்களுக்கு மகர் தொகையை கொடுங்கள். வரதட்சணை வாங்காத, நகையை வாங்காத, வீடை வாங்காத, காரை வாங்காத, பெண்ணுக்கு நீ பொருளாதாரத்தை கொடு. மனிதநேயமான கருத்துக்களை நீங்கள் பார்க்கிறீர்கள். பெற்றோரை பற்றி திருமறை குர்ஆன் பேசுகிறது.
உங்களுடைய பெற்றோரை நீங்கள் பராமரிக்க வேண்டும், கவனிக்க வேண்டும், வழிநடத்த வேண்டும், அவர்கள் மீது இரக்கம் காட்ட வேண்டும். எந்த அளவுக்கு காட்ட வேண்டும் என்று சொன்னால், இறைவனுக்கு அடுத்து நீங்கள் நன்றி செலுத்தக்கூடிய ஒரு நபர் தகுதியானவர்கள் யார் என்று சொன்னால் உங்களுடைய பெற்றோர்கள் தான் என்று திருமறை குர்ஆன் சொல்லக்கூடிய நிகழ்வை நீங்கள் பார்க்கிறீர்கள். அல்லாஹ்வுடைய தூதர் சொல்லி காட்டுறாங்க, இறைவனுக்கு அடுத்து நீங்கள் நன்றி செலுத்துவதற்கு அதிகமான தகுதி படைத்தவர்கள் உங்களுடைய பெற்றோர்கள் தான்.